ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனம் திரும்பாமலையோ ஞானஸ்தானம் எடுக்காமலையோ இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரலோகம் போக முடியாது. ஏன் அப்படின்னா நிறைய பேர் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கிட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவரோட திருவிருந்தில் இடைப்பட்டால் கூட, அவங்க கூட கலந்து கொண்டா கூட, நிறைய பேரோட வாழ்க்கை வந்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி இல்லாத ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நிறைய பேரோட தாட் என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா அம்மா, எங்களோட தாத்தா பாட்டி, எங்களுடைய பரம்பரையே நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், கண்டிப்பாக எங்களுக்கு பரலோகத்தில் முதலிடம் கொடுப்பாங்க, நான் கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மாலாம் எவ்வளோ பெரிய போதகர் தெரியுமா, எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ பெரிய ஆளுங்க தெரியுமா, கண்டிப்பாக நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனால் வேதத்தில் சொல்லப்படுது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள், ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று சொல்வதே சொல்ல நினைக்காதிருங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, தேவன் இந்த கல்லுகளாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டாக்க வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கோடாரியானது இப்பொழுதே மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது, நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, நம்ம என்னதான் அதாவது ஆண்டவரை நோக்கி நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்து மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்துக்கொண்டா கூட, நம்ம அனுதினமும் நம்ம வாழ்க்கையில் ஒரு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு கனி இருக்கணும். அதாவது அனுதினமும் நம்மளுடைய வாழ்க்கையை ஆராய்ஞ்சு பார்த்து எது சரியில்லை அப்படிங்கிறத பார்த்து அதை நம்ம என்ன செய்யணும், விட்டுவிட முயற்சி செய்யணும். அப்படி இல்லாமல் அதுதான் ஒரு தடவை ஞானஸ்தானம் எடுத்துட்டேன்ல, நான் ஆண்டவர் கூட தானே வாழ்கிறேன், கோயிலுக்கெல்லாம் போகிறேன், ஜெபம் பண்ணுறேன், எல்லாமே செய்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் இஷ்டப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்ந்து கனி கொடாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க அப்படின்னா முடிவில் அது வெட்டுண்டு அக்னியில் தான் போடப்படும், பரலோகத்துக்கு போக முடியாது. ஸோ நீங்கள் பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா இப்பொழுதே மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனியை கொடுங்க. மனம் திரும்பி அனுதினமும் உங்கள் வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். Thank you. God bless you.